என்னங்க சொல்றீங்க? தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு சாரியும் ரெண்டு டாப்ஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட் எழுநூத்தி எழுபத்தி ஏழுக்கும்
மூணு ட்ராக் பேண்ட் முன்னூத்தி முப்பத்தி மூணு கொடுத்துட்டு இருக்காங்களா? இந்த மாதிரி இன்னும் ஆடி ஆஃபர் நிறைய அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம திருநெல்வேலி ஆலங்குளத்துல இருக்கிற செல்வராணில. ரெண்டு இப்போ அதான் ட்ரெண்ட்னு சொல்லிட்டு ஃபைவ் டு பிப்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ரெண்டு டிஷர்ட் எடுத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி மூணுக்கும், பாய்ஸ்க்கு ஷர்ட் ரெண்டு அறுநூத்தி அறுபத்தி ஆறுக்கும், ஜீன்ஸ் பேண்ட் ரெண்டு எழுநூத்தி எழுபத்தி ஏழுக்கும், லைக்ரா பேண்ட் ரெண்டு நானூத்தி நாற்பத்தி நாலுக்கும், பாய்ஸ் ஷர்ட்ஸ் வந்து ரெண்டு நானூத்தி நாற்பத்தி நாலுக்கும்,
லேடிஸ் டாப்ஸ் ரெண்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கும்,
லேடிஸ் சாரீஸ்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
முன்னூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு ரெண்டு சாரி, நானூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு ரெண்டு சாரி, ஐநூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு ரெண்டு சாரி.
காட்டன் சாரி ரெண்டு ஐநூத்தி நாற்பத்தஞ்சுக்கும் எல்லாமே ரெண்டு ரெண்டா கொடுத்து கலக்கிட்டு இருக்காங்க இந்த செல்வராணில. இந்த ஆடி மாசத்துல குவாலிட்டியாவும் ஆஃபர்லயும் நீங்க ட்ரெஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னுடைய ஹைலி ரெக்கமெண்ட் செல்வராணி. ஜென்ஸுக்கு பிராண்டட் ஷர்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தேன், சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஆகஸ்ட் எயிட்டீன் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு.
இந்த ஆடி ஆஃபர் ஆலங்குளம் தென்காசி ரெண்டு ஷாப்லயுமே கொடுத்துட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.